அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கண்ணின் மணியே கலக்கம் என்ன? அத்தியாயம் 1. பெட்டில் தூங்கிக் கொண்டிருந்த அந்த 26 வயது வாலிபனின் மொபைல் விடாமல் ஒலித்து கொண்டே இருந்தது. அவனுக்கு பிடித்தமான விஷயங்களில் தூக்கமும் ஒன்று. காரை எடுத்துக்கொண்டு லாங் டிரைவ் போவது அவனுக்கு பிடிக்குமோ அதே போல அவனுடைய பெட்டில் அவனுடைய தலையணையில் தூங்குவதில் அவனுக்கு அலாதியான விருப்பம். கையில்லாத பனியனும் ஷார்ட்ஸும் அணிந்து குப்புறப்படுத்து இருந்தான். நமக்கு இப்போது அவன் முதுகு மட்டுமே தெரிகிறது. ஜிம்முக்கு தவறாமல் செல்பவன் என்பதை அவனுடைய திரண்ட தோள்களும் பரந்து விரிந்த முதுகும் குறுகிய இடுப்பும் சட்டென்று சொல்லும். நீண்ட கால்கள் அவனுடைய பெட்டின் விளிம்பை தொட்டு கொண்டிருந்தது. அது அவனுக்காகவே ஸ்பெஷலாக ஆர்டர் செய்து வாங்கப்பட்ட கட்டில். முழுதாக 6 அடி 3 அங்குல உயரம் அவனுடையது. பள்ளியில் படிக்கும் போதே அவன் நல்ல உயரம். அப்புறம் காலேஜ் வந்தபோது அவன் பாஸ்கெட் பால் டீமில் இருக்க எதிர் டீம் இருப்பவர்கள் இவனை கண்டாலே அலறுவர். அவனுக்கு என்னடா, அப்படியே கையில பால புடிச்சு உள்ளர போட்டுருவான். அவன் குதிக்கவும் தேவையில்ல, தூக்கி போடவும் தேவையில்ல. பால் மட்டும் அவன் கைக்கு போச்சு அவ்வளவு தாண்டா என்று அலறுவார்கள் எதிரணியில் இருப்பவர்கள். அதே போலத்தான் ஃபுட்பால் விளையாடினாலும் அவன் அடிக்கும் பந்தை யாராலும் தடுக்க முடியாது. ஒரு பிரபல கல்லூரியில் பிடெக் முடித்து அதன் பின் MBA முடித்து இருந்தான். அவன் நினைத்திருந்தால் பள்ளிக்கூடம் முதல் எல்லாவற்றையுமே எந்த நாட்டில் வேண்டுமானாலும் படித்திருக்க முடியும். அவனுக்கு தன் அம்மா அப்பாவையோ அல்லது தாய் நாட்டையோ பிரிந்து செல்வதில் எந்த விருப்பமும் கிடையாது. அதனாலேயே வெளியூரில் இருக்கும் மிகப்பெரிய கல்லூரிகள் எதற்கும் போகாமல் தங்கள் ஊரில் அருகிலேயே இருந்த பிரபலமான கல்லூரியில் படித்து முடித்தான். விடாமல் ஒலித்து கொண்டிருந்த கைபேசி கொஞ்சம் எரிச்சலை கொடுக்க குப்புறப்படுத்தபடியே இடது கையை நீட்டி பக்கத்தில் இருந்த டீப்பாயில் வைக்கப்பட்டிருந்த போனை எடுத்தான். கண்களை திறக்காமல் ஹலோ என்று சொல்ல, டேய் சேது, உனக்கு எத்தனை தடவை கூப்பிடுறது, ஏண்டா போனை எடுக்கவே மாட்டேங்கிற என்றான் அவன் நண்பன். பிரதீப், உயிரை வாங்காம என்னன்னு சொல்லு, எதுக்கு இந்த நேரத்துல கூப்பிட்டு இருக்க? சாயங்காலம் நான் கூப்பிட்டப்ப ஏண்டா போனை எடுக்கல? தூக்க கலக்கத்தில் சேது என்ற சேது மாதவன் கேட்க, அது அது என்று குளறிக் கொண்டிருந்தான் பிரதீப். உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் உரைக்கவே உரைக்காதாடா, எவ கூட போன? சேது கோபமாக கேட்க, இந்த ஷில்பா என்ன போன மாசமே சாச்சிட்டாடா, இன்னைக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்தா அத மிஸ் பண்ண வேணாம்னு தான் பிரதீப் உளறிக் கொண்டிருக்க, அடச்சி நிறுத்துடா, எதுக்காக கூப்பிட்ட அதை மட்டும் சொல்லு என்றான் சேது கோபமாக.
நான் டவுனுக்கு அவுட்டர்ல ஒரு 30 கிலோமீட்டர் வந்துட்டேன்டா. இங்க ஒரு பார் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. உள்ளர போனேன். இப்ப எழுந்திருக்க கூட முடியாம இருக்கேன்டா. கார்ல வந்தேன். இப்ப காரை திருப்பி எடுத்துட்டு வரணும். நீ ஒரு டிரைவரை கூட்டிகிட்டு இங்க வாடா, நான் உன் கூட வந்துடுறேன். டிரைவர் காரை எடுத்துட்டு வரட்டும். நானும் நீயும் உன்னோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிடலாம். கெஸ்ட் ஹவுஸ்க்கா? அங்க எதுக்கு? டேய் சேது, நான் வீட்டுக்கு போக முடியாதுடா. காலையில போய்க்கிறேன். அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான்டா. ஊர்ல இருந்து ரிலேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க. சோ இந்த நிலைமையில நான் வீட்டுக்கு போனா அப்பா என்ன ரொம்பவே திட்டுவாரு. நீ உன்னோட கெஸ்ட் ஹவுஸ் கூட்டிட்டு போயிடுறா. ப்ளீஸ் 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 என்று விடாமல் கெஞ்சினான் பிரதீப். கேஜில இருந்து எம்பிஏ வரைக்கும் கூடவே படிச்சன்ற ஒரே காரணத்துக்காக தான்டா உன்னை நண்பனா வச்சிருக்கேன். ஆனா நீ பண்ற டார்ச்சருக்கு உன்னை நான் விரோதியா தாண்டா வச்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் என்று சேதுமாதவன் சொல்ல, நீ எப்படி வச்சுக்கிட்டாலும் எனக்கு சரிதான்டா. ஆனா ஏதோ ஒரு விதத்துல நீ என்ன வச்சுக்கணும் என்றான் பிரதீப் குளறலாக. சேதுவிற்கு அவனை என்ன சொல்லி திட்டுவது என்றே தெரியவில்லை. இவனை திட்டினால் வார்த்தைகளுக்குத்தான் கேவலம் என்று நினைத்தவன் மொபைலை வைத்துவிட்டு திரும்பினான். கட்டுக்கோப்பான உடலில் கம்பீரமாக இருந்தான். அவன் முகத்தில் இருந்த துளிர் மீசை அவனுக்கு தனி அழகை கொடுத்தது. மீசையை மட்டும் எடுத்துவிட்டால் இள வயது டாம் குரூஸை போலவே இருப்பான். நல்ல தூக்கத்திலிருந்து எழுந்ததால் முகத்தில் கொஞ்சம் கடினத்தன்மை இருந்தது. நவம்பர் மாதம் என்பதால் வெளியே சற்று குளிராக இருக்கும். டி ஷர்ட்டை போட்டவன் பிராக் பேண்ட் அணிந்து ஹாலுக்கு வந்தான். கார் சாவியை எடுத்துக்கொண்டு அம்மா அப்பாவின் அறையை பார்த்தான். எழுப்பி சொல்லிவிட்டு போகலாமா? வேண்டாம், தூங்கிக் கொண்டிருப்பார்கள். கதவை சாத்திவிட்டு போகலாம். ஆட்டோ லாக் தான், உள்ளிருந்தும் திறந்து கொள்ளலாம். போகும்போது வாட்ச்மேனிடம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போனால் அம்மா அப்பாவுக்கு பதட்டம் இருக்காது. கார் சாவியை கையில் எடுத்தவனுக்கு பர்ஸை எடுக்கவில்லை என்ற ஞாபகம் வந்தது. மீண்டும் அறைக்குள் சென்றவன் எதற்கும் இருக்கட்டும் என்று டிராவை திறந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து பர்சில் வைத்துக் கொண்டான். வெளியில் வந்து காரை ஸ்டார்ட் செய்ய அரை தூக்கத்தில் ஆடிக்கொண்டிருந்த வாட்ச்மேன் ஓடி வந்தான். சார் என்று சல்யூட் அடித்தான். கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், காலையில தான் வருவேன். அம்மாவோ அப்பாவோ எழுந்து வந்ததும் சொல்லிடுங்க. சேது சொல்ல பவ்யமாக தலையை ஆட்டினான் வாட்ச்மேன். ஓடிச் சென்று கதவை திறந்தான். வெளியே வந்த சேது காரை நிறுத்தி செல்லை உயிர்ப்பித்து நேரத்தை பார்க்க அது 11:15 என்று காட்டியது. அதற்குள் கதவை சாத்திவிட்டு வாட்ச்மேன் தன்னுடைய கேபினுக்குள் போய் நின்று கொண்டான்.
பாவம், குளிரில் அவனும் தான் என்ன செய்வான்? எங்கோ வட இந்தியாவில் ஒரு மூலையில் இருக்கும் கிராமத்தில் பிறந்து வளர்ந்து இங்கு வேலைக்கு வந்திருக்கிறான். வருடத்தில் ஒரு முறை மட்டுமே ஊருக்கு போகிறான். குடும்பத்தை கூட்டிக் கொண்டு வந்துவிடலாம் இல்லையா என்று கேட்டால் தலையை சாய்த்து கொண்டு சிரிப்பான். இல்லை சார், வருமானம் பத்தாது என்று தலையை சொறிவான். வீடு இங்கேயே கொடுக்கிறோம் என்று சொன்னாலும் ஊர்லே வயசான அம்மா அப்பா இருக்காங்கோ, பிள்ளைங்க படிக்கிறாங்கோ, பீவி அவங்கள பாத்துக்குது என்கிறான். சில முறை சொல்லி பார்த்த சேது மாதவன் அவனிடம் இப்போது எதுவும் சொல்வதில்லை. ஊருக்கு போகும்போது அம்மா அப்பா கொடுக்கும் சம்பளத்தோடு சேது மாதவனும் ஒரு தொகையை கொடுப்பான். கண்களில் கண்ணீர் மின்ன நன்றி சார், நன்றி சார் என்று வாங்கிக் கொள்வான். வாட்ச்மேனுக்கு அவனுடைய சோட்டா சார் சேதுமாதவன் மீது அதீத மரியாதை. கார் நகர ஆரம்பித்ததும் நின்று கொண்டிருந்த வாட்ச்மேன் சேரில் போய் உட்கார்ந்து கொண்டான். கார் கிளம்பும் ஓசை கேட்டு மாடியில் இருந்த தன் அறையின் லைட்டை போட்டான் சேதுமாதவனின் தம்பி ரித்தீஷ் மாதவன். கார் நகர ஆரம்பித்திருக்க சேதுவின் மொபைல் ரிங்கானது. ப்ளூடூத்தின் பட்டனை தட்ட, அண்ணா எங்கடா கிளம்பிட்ட? மரியாதையுடன் கேட்டான் அவன் தம்பி. பல்ல உடப்பேன், ஒன்னு அண்ணான்னு கூப்பிடு, இல்ல வாடா போடான்னு கூப்பிடு. ரெண்டையும் விட்டுட்டு ஏண்டா இப்படி மிக்ஸ் பண்ணி கூப்பிடுற? சேது மாதவன் சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும் அண்ணா, நீதான் பெரிய ஐடி கிங்காச்சே, உன்னை நான் வாடா போடான்னு கூப்பிட முடியுமா? இந்த நேரத்துல எங்க கிளம்பிட்ட, நானும் கூட வரட்டுமா என்று கேட்டான். தன் தலையெழுத்து இப்படி ஒரு நண்பனுக்காக தூக்கத்தை கெடுத்து கொண்டு ஓட வேண்டியிருக்கிறது. தம்பியாவது நிம்மதியாக தூங்கட்டும் என்று நினைத்த சேது, அதெல்லாம் ஒன்னும் வேணாம் ரித்து, பேசாம படுத்து தூங்கு, நாளைக்கு நீ காலேஜ் போகணும் என்று சொல்ல, நீ மட்டும் ஆபீஸுக்கு போகாம குப்புற படுத்து தூங்கவா போற? எங்கடா போற? யாராவது கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ண போறியா? ஆர்வமாக கேட்டான் ரித்தீஷ். வாய மூடுறா, அதெல்லாம் ஒண்ணுமில்ல. சேது மாதவன் சிறிதாய் கோபப்பட, நீ ஏதாவது இருக்குன்னு சொன்னாதான் ஆச்சரியம். இப்படியே சிடு சிடுன்னு பேசிக்கிட்டு உனக்கெல்லாம் கண்டிப்பா எவ்வளவு செட் ஆக மாட்டா. உனக்கும் காதலுக்கும் ரொம்ப தூரம். காலத்துக்கும் நீ முரட்டு சிங்கிள் தான். டேய் போன வைடா. சேது மாதவன் எரிச்சலை காட்ட, கொஞ்சமாவது என்னை பத்தி யோசிடா அண்ணா, எனக்கும் 24 வயசாகுது, உனக்கு அது தெரியுதா இல்லையா? எனக்கு அந்த அனன்யாவை லவ் பண்ணி போர் அடிக்குது. நானும் ஆளை மாத்தலாம்னு பாக்குறேன். எனக்கே இது 3வது லவ். 26 வயசாகியும் இன்னமும் யாரையும் ஏறெடுத்து கூட பார்க்காம கட்ட பிரம்மச்சாரியா இருந்து ஆண் வர்க்கத்தையே கேவலப்படுத்துற நீ. டேய் லெக்சர் அடிச்சது போதுண்டா, தாங்க முடியல, வச்சுட்டு தூங்குற வழிய பாருடா சலிப்புடன் சொன்னான் சேது மாதவன். நல்லா கேட்டுக்கோ, ரொம்ப நாள் எல்லாம் பார்க்க மாட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் தான் வெயிட் பண்ணுவேன். இந்த வருஷத்தோட என் காலேஜ் முடிஞ்சிடும். நீ யாரையாவது கூட்டிக்கிட்டு வரல என் கேர்ள் ஃப்ரெண்ட ஒய்ஃபா மாத்தி கூட்டிட்டு வந்துருவேன் ரித்தீஷ் மிரட்ட, போடா, போய் உருப்புடுற வேலை ஏதாவது இருந்தா பாரு, போய் தூங்கு போ. போனை கட் செய்த சேதுமாதவன் ஆக்சிலேட்டருக்கு சற்று அழுத்தம் கொடுக்க கார் சீறியது. அவர்கள் வீட்டு சாலையை தாண்டி அடுத்து வந்த ரோட்டில் நுழைந்து மெயின் ரோட்டை தொட்டது சேதுமாதவனின் கார். சீரான வேகத்தில் அவன் காரை இயக்க காருக்குள் யாரோ ஒரு ஆண் குரல் புரியாத மொழியில் பாடிக்கொண்டிருந்தது. அதே நேரம் டவுனின் மற்றொரு பகுதியில் வேன் போன்ற அமைப்பில் இருந்த ஒரு பழைய கார் போய்க் கொண்டிருந்தது. அதில் டிரைவிங் சீட்டில் ஒருவனும் அவன் அருகில் ஒருவனும் பின் சீட்டில் 2 பேரும் இருந்தனர். நால்வரும் ரவுடிகள் என்று நெற்றியில் ஸ்டிக்கர் ஓட்டாத குறைதான். அடியாட்களுக்கான அத்தனை பொருத்தங்களும் அவர்களுக்கு அம்சமாக பொருந்தி இருந்தது. அந்த ரவுடிகளின் கார் போய்க் கொண்டிருந்த ரோட்டில் சில கிலோமீட்டர்களுக்கு முன்னால் மிதுனா தன் வண்டியை ஸ்டார்ட் செய்ய முயற்சி செய்து கொண்டிருந்தாள். நல்லா தானே இருந்தது, பழைய வண்டி கூட இல்லையே, எதுக்காக இப்படி தகராறு பண்ணுது? அப்பா கார் எடுத்துட்டு போன்னு சொன்னாரு, நான் தான் பெரிய வெண்ணையாட்டம் டூ வீலர் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ தேவையில்லாம நடு ரோட்ல நின்னு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஏதாவது வண்டி வந்தாலாவது ஹெல்ப் கேட்கலாம். ரோட்டையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த மிதுனாவிற்கு வயது 22. அழகே அவளை பார்த்தால் அடிபணிந்து விடும். அப்சரஸ் தேவ கன்னிகைகள் என்று சொல்ல கேட்டு இருக்கிறோம். ஆனால் இவளை பார்த்தால் அவர்கள் எல்லாம் இப்படித்தான் இருப்பார்களோ என்று தோன்றும். அப்படி ஒரு அழகு அவள். ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கடைசி வருடம் இன்றோடு முடித்து விட்டாள். அம்மா அப்பாவின் ஒரே செல்ல பெண். இன்று கல்லூரியின் கடைசி நாள். அதை கொண்டாடப் போய்தான் இப்படி ஒரு திண்டாட்டத்தில் மாட்டிக்கொண்டாள் மிதுனா. அம்மாவும் அப்பாவும் மதுரைக்கு போயிருக்கிறார்கள். அம்மாவின் தங்கை கொழுந்தனாருக்கு திருமணம். சித்தப்பா தான் வீட்டுக்கு மூத்தவர். அவருடைய தம்பி 6 பிள்ளைகளுக்கு பிறகு பிறந்த கடைசி பையன். அதனால்தான் அவன் திருமணத்தை மிகவும் விசேஷமாக நடத்துகின்றனர். குடும்பத்தில் எல்லோரும் கட்டாயம் போயாக வேண்டிய விசேஷம். ஆனால் கல்லூரியின் கடைசி நாள் என்பதால் இவள் அவர்களுடன் போகவில்லை. இவளை 6 மணிக்குள் வீட்டுக்கு வந்துவிட வேண்டும் என்று சொல்லிவிட்டுதான் போனார்கள். கடைசியில் 5 மணிக்கு மேல் படத்துக்கு போகலாம் என்று எல்லா தோழிகளும் வற்புறுத்த இவளும் வேறு வழியின்றி யோசிக்க வேண்டியதாயிற்று. ஏய் மிதுனா, உன் வீடு தாண்டி தானேடி என் வீடு இருக்கு, நானும் வண்டியில தான் வந்திருக்கேன் என்று தைரியம் கொடுத்தாள் காவ்யா. தியேட்டரில் இருந்து வீடு அரை மணி நேரம் தானே, மெயின் ரோட்டில் தானே போகப் போகிறோம், சீக்கிரமாக போய்விடலாம் என்று ஒத்துக்கொண்டாள் மிதுனா. சரி என்று கொத்தாக உள்ளே சென்று குதூகலமாக படம் பார்த்தது பெண்கள் கூட்டம்.
வீடு வரை கூட வருகிறேன் என்ற காவியா படம் ஆரம்பித்த அரை மணி நேரத்திலேயே தன் பாய் ஃப்ரெண்டோடு வெளியே போய்விட்டாள். படம் முடிந்ததும் தான் காவியா இல்லை என்பது இவளுக்கு தெரிய வந்தது. இப்போது மிதுனா தான் வசமாக மாட்டிக்கொண்டாள். வீடு சரியாக இன்னும் 2 கிலோமீட்டர் தான். யாராவது ஸ்டார்ட் செய்து கொடுத்தால் போதும், 5 நிமிடத்தில் வீட்டுக்கு போய்விடலாம். அம்மா அப்பா வேறு விடாமல் போன் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். அநேகமாக வந்து கொண்டிருப்பார்கள். இதுவரை மிதுனாவிற்கு பொய் சொல்லி பழக்கம் இல்லை. இப்போது போனை எடுத்தால் தேவையில்லாமல் பொய் சொல்லும்படி ஆகிவிடும். சற்று நேரத்தில் வீட்டுக்கு போய் பேசிக்கொள்ளலாம். பதட்டத்துடன் ரோட்டை பார்த்தவளுக்கு தூரத்தில் ஒரு வெளிச்சம் வருவது தெரிந்தது. அவள் கையை நீட்ட கிரீச் என்ற சத்தத்துடன் பிரேக் அடித்த கார் நின்றது. அண்ணா, இந்த வண்டியை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி என்று கேட்டுக்கொண்டே காரின் அருகில் வந்தவள் அப்படியே 2 எட்டு பின்வாங்கினாள். காரில் இருந்தது வேறு யாருமல்ல, அந்த 4 ரவுடிகள்தான். என்ன பாப்பா, அண்ணனா மாமான்னு மஜாவா கூப்பிடு மயிலு. அட்டகாசமாக சிரித்தபடி முன் சீட்டில் இருந்தவன் இறங்கினான். அவனை அடுத்து பின் சீட்டில் இருந்த 2 பேரும் இறங்கினார்கள். மிதுனாவின் உடம்புக்குள் பயப்பந்துகள் உருள ஆரம்பித்தது. 2 எட்டு பின்பக்கமாக எடுத்து வைத்தவள் ரோட்டில் ஓட ஆரம்பித்தாள். அவள் என்னதான் அத்லட்டாக இருந்தாலும் பயத்தில் கால்கள் பின்னிக் கொண்டது. விடுவார்களா என்ன? ப்ரொஃபஷனல் ரவுடிகள் ஆயிற்றே. எத்தனையோ முறை போலீசிடமிருந்து தப்பிப்பதற்காக ஓடிய ஓட்டங்கள் இன்று கை கொடுத்தது அவர்களுக்கு. கொஞ்ச தூரத்திலேயே அவளை வளைத்து பிடித்தனர். ஒருவன் அவளுடைய வாயை பொத்திக் கொள்ள மற்ற இருவரும் அவளை தரத்தரவென்று இழுத்து வந்தனர். தேவையில்லாமல் வம்பில் மாட்டிக்கொண்டோம். எப்படியாவது இவர்களிடமிருந்து தப்பிக்க வேண்டும். தன் உடலின் சக்தியை எல்லாம் ஒன்று திரட்ட ஆரம்பித்தாள் மிதுனா. முதலில் இவர்கள் கொஞ்சம் அசர வேண்டும், அப்போதுதான் தப்பிக்க முடியும். இப்போது விரைப்பை காட்டினால் கை காலை கட்டிவிடவோ இல்லை அடிக்கவோ வாய்ப்பு இருக்கிறது. யோசித்தவள் எந்த முரண்டும் பிடிக்காமல் அவர்களுடன் நடந்தாள். அட பரவாயில்லையே, சீக்கிரம் வழிக்கு வந்துட்ட, எங்களை பத்தி இவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்ட என்றவர்கள் அவளை காரின் ஹெட்லைட் வெளிச்சத்திற்கு இழுத்து வந்தனர். அப்படியே அசந்து போனார்கள். அண்ணே, இது ஆர்டினரி சரக்கு இல்ல, ஏதோ அப்சரசுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வேற லெவல்னே. நம்ம தலைக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்னு வச்சுக்க, இந்த ஜென்மத்துக்கு மட்டுமில்ல அடுத்த ஜென்மத்துக்கும் சேர்த்து செட்டில் ஆயிடலாம்னே என்றான் ஒருத்தன். அடச்சி, இப்படிப்பட்ட ஃபிகரை அப்படியே அள்ளிக்கிட்டு போய் அவர் கையில கொடுக்கணுமா? அதெல்லாம் வேண்டாம், நாம கூட்டிட்டு போயிடலாம்டா.
நீ சொல்றது கரெக்டுன்னு, கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ஃபிகர் கிடைச்சிருக்குது. ஒரு மாசம் கழிச்சு யோசிக்கலாம் என்றான் இன்னொருத்தன். அவர்கள் பேசியதை கேட்ட மிதுனாவின் உடம்பு அவள் கட்டுப்பாட்டையும் மீறி நடுங்கத் தொடங்கியது. இவர்கள் கையில் மாட்டி சீரழிவதை விட இந்த உலகை விட்டு போய்விடுவது கூட மேல்தான் என்று யோசித்தவள் தன் அம்மா அப்பாவை ஒரு முறை நினைத்து பார்த்தாள். அவ்வளவுதான், காரில் ஏற்றிவிட்டால் நம் கதி அதோ கதிதான் என்று நினைத்தவள் ஒரே கணத்தில் அவர்களை உதறி தள்ளிவிட்டு கார் நின்ற திசைக்கு எதிர் திசையில் ஓட ஆரம்பித்தாள். தூரத்தில் ஓரிடத்தில் சரம் சரமாக பல்புகள் எரிய வெளிச்சமாக தெரிந்தது. உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடியவள் அங்கு நின்ற கார்களுக்கு இடையில் புகுந்து மறைந்து கொண்டாள். திடீரென்று இப்படி செய்வாள் என்று எதிர்பார்க்காத அவர்களில் இருவர் அவள் பின்னே ஓடி வர மற்ற இருவரும் காரில் ஏறினர். டிரைவர் சீட்டில் இருந்தவன் காரை அவசரமாக திருப்ப புஷ் என்ற பெரும் சப்தம் வந்தது. அவசரமாக இறங்கி செல்லில் இருந்த டார்ச்சை உயிர்ப்பித்து பார்க்க, அண்ணே, நம்ம கிச்சாவோட கத்தி கீழே கிடந்து டயரை குத்திடுச்சு, அவ்வளவுதான், ஸ்டெப்னி மாத்தாம வண்டியை எடுக்க முடியாது என்று சொன்னவன் கடுப்புடன் டயரை குத்தினான். இப்ப என்னன்னே பண்றது, அவங்க பின்னாடி போகலாமா என்று அவன் கேட்க, டேய் அவ ஒருத்தி தானேடா, எப்படியும் நம்ம பசங்க தூக்கிட்டு வந்துருவானுங்க, நீ அந்த டார்ச்ச காமி, டயரை மாத்தலாம், டிரைவர் சீட்டில் இருந்தவன் கடுப்புடன் சொன்னான். அவள் பின்னே ஓடி வந்த இருவரும் அங்கும் இங்குமாக தேடினர். அந்த இடம் நல்ல வெளிச்சமாக இருந்தது. சட்டென்று எங்கும் ஒளிந்து கொள்ள முடியாது. எப்படியும் பிடித்து விடலாம் என்ற நம்பிக்கையுடன் தேட ஆரம்பித்தனர். அதே நேரம் சரியாக காரை கொண்டு வந்து நிறுத்திய சேதுமாதவன் காரில் இருந்து இறங்க அவனுடைய பர்ஸ் கீழே விழுந்தது. அடுத்த காரின் அருகில் மறைந்திருந்த மிதுனா சத்தமில்லாமல் தரையோடு தரையாக தவழ்ந்து வந்து கதவை திறந்து பின் சீட்டில் சுருண்டு படுத்து கொண்டாள். காரை லாக் செய்த சேதுமாதவன் பாருக்குள் சென்றான். பார்வையை சுழலவிட அங்கும் எங்குமாக சிலர் உட்கார்ந்திருக்க அவனுடைய நண்பன் ஒரு டேபிளில் கவிழ்ந்து கிடந்தான். அவன் முதுகில் தட்டியவன், டேய் கார் சாவிய குடுடா என்று கேட்க பாக்கெட்டுக்குள் கையை விடுவதாய் நினைத்து காற்றில் துளாவிக் கொண்டிருந்தான் அவன். கடுப்பான சேதுமாதவன் தானே கையை விட்டு அவன் பாக்கெட்டில் இருந்த சாவியை எடுத்தான். நேராக மேனேஜரிடம் வந்தவன், உங்ககிட்ட ஆக்டிங் டிரைவர் இருக்காங்கல்ல என்றான். இருக்காங்க சார், எங்க போகணும்? மேனேஜர் கேட்க இடத்தை சொன்னான் சேதுமாதவன். மேனேஜர் சுரேஷ் என்று அழைக்க ஒரு இளம் டிரைவர் வெள்ளை யூனிஃபார்மில் பவ்யமாக வந்து நின்றான். சார் சொல்ற அட்ரஸ்ல இந்த காரை கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு, இந்தா சாவி என்றவர் அவனுடைய மொபைல் நம்பரை சேதுமாதவனிடம் கொடுத்தார். சேதுமாதவன் தன்னுடைய விசிட்டிங் கார்டை கொடுக்க அதை வாங்கி கொண்டான் சுரேஷ். ஒரு வெயிட்டரின் உதவியுடன் நண்பனை அழைத்து கொண்டு வெளியே வந்தான்.
வந்தவன் பின் கதவை திறக்கப் போனான். டேய் சேது, நீ என்ன எனக்கு டிரைவர் வேலையா பார்க்க வந்திருக்க? நான் முன்னாடி உன் கூட தான் உட்காருவேன். அடம் பிடித்த பிரதீப் காரின் மறுபுறம் போய் கதவை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்க, தலையில் அடித்து கொண்ட சேதுமாதவன் அவனை முன்கதவை திறந்து உட்கார வைத்து சீட் பெல்ட் போட்டுவிட்டு டிரைவிங் சீட்டுக்கு வந்தான். தானும் சீட் பெல்ட்டை அணிந்து காரை ரிவர்ஸ் எடுத்து ரோட்டுக்கு வந்தான். மிதுனாவுக்கு பயமாக போய்விட்டது. கடவுளே, கார் இதற்குள் கிளம்பி போய்க் கொண்டிருக்கிறது. எப்படியும் கொஞ்ச நேரம் தேடிவிட்டு இந்த ரவுடிகள் இங்கிருந்து போய்விடுவார்கள். எப்படியாவது வீட்டுக்கு போய்விடலாம் என்று நினைத்தாள். இதுவேறு புது வம்பாக இருக்கிறதே. மெதுவாக தலையை தூக்கி பின் கண்ணாடி வழியே பார்க்க அந்த இருவரும் அங்கேயே சுற்றி கொண்டிருப்பது தெரிந்தது. நடப்பது நடக்கட்டும், பார்த்து கொள்ளலாம் என்று சீட்டோடு சீட்டாக படுத்து விட்டாள். கார் சாலையில் சீறி பாய்ந்தது. இப்போது டயரை மாற்றிக்கொண்டு மீதி இருந்த இருவரும் வந்துவிட, இவர்கள் இருவரும் அந்த இடத்தை அங்குலம் அங்குலமாக தேடி முடித்து இருந்தனர். எங்கேயும் அவளை காணவில்லை. உள்ளே போகவும் இல்லை என்பதில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அவள் தப்பித்து இருந்தால் அந்த காரில்தான் தப்பித்திருக்க வேண்டும் என்று ஒருவன் சொன்னான். மற்றவர்களும் அங்கு பார்க்க தூரத்தில் சிவப்பு விளக்கு ஒளிர சேதுமாதவனின் கார் போய்க் கொண்டிருந்தது. டேய், எத்தனை பேர் போனாங்கன்னு பாத்தீங்களா? ஒருத்தன் கேட்க, ரெண்டே பேர்தான், ரெண்டு பேருமே தள்ளாடிக்கிட்டு வந்தானுங்க. அவங்கள வெயிட்டர் தான் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சானே, நல்லா பார்த்தேன் என்றான் மற்றொருவன். நல்லா பார்த்தல்ல, ரெண்டு பேருமே குடிச்சிருந்தானுங்கல்ல. இது ரொம்ப பெரிய பார், பஃப்ல டான்ஸ் எல்லாம் நடக்கும். எப்படியும் கோடீஸ்வர வீட்டு பசங்களா தான் இருப்பானுங்க. காசு வச்சிருக்க மாட்டானுங்க, கார்டு தான் வச்சிருப்பானுங்க. ஆனா கண்டிப்பா நிறைய நகை போட்டு இருப்பானுங்க. புடிச்சா ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் என்று சொல்ல காரை ஸ்டார்ட் செய்தான் ஒருத்தன். முன்னே சென்ற காரை துரத்தி சென்றது அந்த ரவுடிகளின் கார். சேதுமாதவனின் கார் மிதமான வேகத்தில் போய்க் கொண்டிருக்க அவர்களை பின்தொடர்ந்து கொண்டிருந்தது ரவுடிகளின் கார். அண்ணே, அந்த பயலுங்க ஸ்லோவா தானே போறாங்க, அவனுங்க காரை ஓவர்டேக் அடிச்சு அந்த ஃபிகரை தூக்கிட்டு வந்துடலாமா என்று முன் சீட்டில் இருந்த ஒருவன் டிரைவரிடம் கேட்டான். காரை பல் தெரிய சிரித்த அவன் ஆக்சிலேட்டரில் காலை வைத்து அழுத்தினான். கார் வேகம் பிடித்தது. இவர்கள் காருக்கு பின்னே ஏதோ ஒரு வாகனம் வந்து கொண்டிருந்தது. வந்த வாகனத்தின் வெளிச்சம் இவர்களின் கண்ணாடிகளை ஊடுருவ சற்று கூர்ந்து பார்க்க அது ஹைவே பெட்ரோல் என்று தெரிந்தது. அண்ணே வேண்டாம், வில்லங்கமாகிடும், முதலுக்கே மோசமாகிடும் என்று பின் சீட்டில் இருந்த ரவுடி சொல்ல டிரைவர் சீட்டில் இருந்தவன் காலை எடுத்து விட்டான். காரின் வேகம் குறைந்தது. அவர்களை தாண்டிச் சென்ற போலீஸ் ஜீப்பின் வேகமும் குறைய இவர்கள் தங்கள் காரை அப்படியே நிறுத்தி கொண்டார்கள். சற்று நேரம் மெதுவாக போய்க் கொண்டிருந்த போலீஸ் ஜீப் சில நிமிடங்களுக்கு பிறகு வேகம் எடுக்க ரவுடிகள் தங்கள் காரை மறுபடியும் ஸ்டார்ட் செய்து அவர்களை தொடர ஆரம்பித்தனர். ஆனால் அதற்குள் அவர்கள் கண்களிலிருந்து கார்களின் வெளிச்சம் அடியோடு மறைந்திருந்தது. இருந்தாலும் நம்பிக்கையை விடாமல் ரவுடிகள் காரை வேகமாக ஓட்ட தூரத்தில் இரண்டு சிவப்பு புள்ளிகள் தெரிந்தன. பயத்துடன் சற்று நெருங்கி பார்க்க அது போலீஸ் ஜீப் இல்லை என்று தெரிந்ததும் அவர்கள் எல்லோரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை முன்புறம் போய்க் கொண்டிருந்த காரை தவிர வேறு எதுவும் சாலையில் தெரியவில்லை. அவ்வளவுதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர்களை பிடித்து விடலாம், வேலை முடிந்தது என்று அவர்கள் நினைக்கும்போது சேதுவின் கார் லெப்டில் திரும்பி வேறொரு சாலையில் சென்றது. இவர்கள் கொஞ்சம் பயத்துடன் காரின் வேகத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள அந்த கார் ஒரு கேட்டுக்குள் நுழைவது தெரிந்தது. ஐயையோ, உள்ள போயிட்டா பிடிக்க முடியாதே என்று பயந்தவர்கள் காரை இடதுபுறம் திருப்ப வாட்ச்மேன் கதவை மூடுவது பௌர்ணமி நில ஒளியில் பளிச்சென்று தெரிந்தது. அண்ணே போச்சுன்னே, அழகு குவியல அப்படியே அள்ளிக்கிட்டு போயிட்டானுங்க என்று ஒருத்தன் ரொம்பவும் வருத்தப்பட இரண்டு பேர் ச்சே என்று தங்கள் கை முட்டிகளால் காரை குத்தினர். ஆம்பூர் பிரியாணி அம்பத்தூர் நாய்க்கு தான் கிடைக்கணும்னு இருந்தா அதுக்கு என்னடா பண்ண முடியும்? எப்படியும் அந்த மான் பேனாக போறது உறுதி. என்ன நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த குடிகாரனுங்க கிட்ட மாட்டிக்கிச்சு என்றான் டிரைவர் சீட்டில் இருந்தவன். அண்ணே, அவங்க ரெண்டு பேரு, அந்த பொண்ணோடு சேர்த்து 3 பேர் தான் இருப்பாங்க. வாட்ச்மேன் ஒருத்தன் 4, நாம 4 பேர் இருக்கோமே, செவுரு ஏறி குதிச்சிடலாமா என்று ஒருத்தன் ஐடியா கொடுக்க இன்னொருத்தன், ஆமாண்ணே எனக்கும் அப்படிதான் தோணுது, விட்டுட்டு போக மனசே இல்லன்னே என்றான். டேய் வேணாம்டா, இப்பதான் ஹைவே பெட்ரோல் வேற போயிருக்கானுங்க, திரும்பி வந்துட்டானுங்க பெரிய பிரச்சனையாயிடும், விட்ரா போகலாம் என்று வருத்தத்துடன் காரை திருப்பினான். அண்ணே, அந்த குட்டி நம்ம கிட்ட வண்டியை ஸ்டார்ட் பண்ணி தர சொல்லி கேட்டுச்சு. பொண்ணை துரத்திட்டு வந்ததுல வண்டியை விட்டுட்டு வந்துட்டோம், ஃபிகர் தான் போயிடுச்சு, ஃபிகரோட வண்டியவாவது தூக்கிடலாம்னே என்றான் ஒருத்தன். அட போடா, இங்க இருந்து எப்படியும் 25 கிலோமீட்டருக்கு மேல வரும், அவ்வளவு தூரம் போவதாக்கும் என்று சலித்து கொண்டான் டிரைவர் சீட்டில் இருந்தவன். அண்ணே நீ வேணா பின்னாடி உட்காரு, நான் ஓட்டுறேன். வண்டி புது வண்டி மாதிரி தெரிஞ்சுது, எப்படியும் 50,000 தேரும், எடுத்துட்டு போய் பிரிச்சு போட்டு வித்தா கூட ஒரு மாச செலவுக்கு போதும்னே இன்னொருத்தன் சொல்ல சரி என்று காரை திருப்பினான். கார் மிதுனாவின் வண்டி நின்ற இடத்தை நோக்கி பறந்தது. காரை நிறுத்திய சேதுமாதவன் மறுபக்கம் வந்து கதவை திறக்க சரிந்து உளறிக் கொண்டிருந்தான் பிரதீப். வாட்ச்மேன் உதவியுடன் அவனை இறக்கி அழைத்து வந்து ஒரு அறைக்குள் விட்டான். காரை லாக் செய்வதற்காக வெளியே வர காரிலிருந்து இறங்கினாள் மிதுனா.
அந்த நேரத்தில் அந்த இடத்தில் ஒரு பெண்ணை பார்த்த சேதுமாதவன் அதிர்ச்சியின் உச்சத்துக்கே போய்விட்டான். ஏய் ஏய், யார் நீ? எப்படி இங்க வந்த என்று பதட்டமாய் கேட்க, இன்னும் யார் யார் இருக்கிறார்களோ, என்ன செய்யலாம் என்று யோசித்தபடி உள்ளே பார்த்தாள் மிதுனா. சேதுவுக்கு உடனே புரிந்து போனது பிரதீப் சொன்னவள் இவள்தான் என்று. அவனை தொடர்ந்து இங்கேயுமா வந்துவிட்டாள்? எப்படி வந்திருப்பாள்? ஒரு நிமிடம் யோசித்தான். ச்ச, அவன் வர சொல்லி இருந்தானா உன்ன? எப்படி வந்த என்று கேட்டவன் சுற்றிலும் பார்த்தான். அவள் வந்ததற்கான எந்த தடயமும் தெரியவில்லை. இந்த இரவில் எப்படியும் இவள் தனியாக வந்திருக்க முடியாது. அப்படியானால் இவள் என் காரில் எனக்கே தெரியாமல் வந்திருக்கிறாள். என் கார்ல தான் வந்தியா? முறைப்புடன் அவளிடம் கேட்க ஆமாம் என்று அவள் தலையாட்ட அவன் கோபம் முழுவதுமாக பிரதீப் மேல் திரும்பியது. துரைக்கு கார் ஓட்ட முடியாது, ஆனா ஃபிகரை வர சொல்லி கரெக்டா என் கார்ல ஏத்த தெரியும். என்ன ஜென்மமோ இவன்! வாய் விட்டு கத்தினான். எவ்வளவுதான் மோசமானவளாக இருந்தாலும் இந்த நேரத்தில் இவளை விரட்ட முடியாது. விடியட்டும், அவனை பேசிக்கிறேன். போ, போய் தொலை. அந்த ரூம்ல தான் இருக்கான். என் முன்னாடி நிக்காத, போயிடு. காட்டு கத்தலாக கத்தியவன் ஒரு பக்கமாக கையை காட்ட ஒரு கணம் வெளியே போய்விடலாமா என்று யோசித்தாள் மிதுனா. வேண்டாம், காரின் பின்னே ஏதோ வெளிச்சம் தெரிந்து கொண்டே வந்தது. ஒருவேளை அவர்கள் வெளியில் காத்திருந்தாலும் காத்திருக்கலாம். இங்கிருந்து இப்போது வெளியே போவது மிக பெரும் ஆபத்தாகிவிடும். இவனை பார்த்தால் சரியான சிடுமூஞ்சியாக இருக்கிறான். முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்கிறது. எப்படியும் இவனால் எந்த பிரச்சனையும் வராது. இப்போதைக்கு அவன் கூட வந்தவன் அழைத்து வந்தவளாகவே இருந்துவிட்டு போகட்டும். இந்த நேரத்தில் இதுதான் பாதுகாப்பு என்று நினைத்த மிதுனா எதுவும் பேசாமல் அவன் காட்டிய திசையில் நடக்கலானாள். வீட்டுக்குள் சென்றவள் அங்கும் எங்குமாக பார்க்க வீட்டில் நடமாட்டம் இருப்பதாக தெரியவில்லை. அப்படியானால் இந்த சிடுமூஞ்சியும் இவனோடு காரில் வந்தவனும் மட்டும்தான் இருக்கிறார்களா? விடியும் வரை பல்லை கடித்து கொண்டு பொறுத்து கொள்ள வேண்டியதுதான். விடிந்ததும் வீட்டுக்கு ஓடிவிடலாம். ச்சே, மொபைல், பேக் என்று எல்லாமே வண்டியிலேயே இருக்கிறது. காலையில் இந்த சிடுமூஞ்சியிடம் உண்மையைச் சொல்லி போன் செய்து அப்பாவை இங்கே வர சொல்லிவிடலாம். இனி வாழ்க்கையில் ஒரு நாளும் எந்த ரிஸ்கும் எடுக்கக்கூடாது என்று நினைத்தவள் அங்கிருந்த அறையை எட்டி பார்க்க கட்டிலில் எழுந்திருக்க முடியாமல் படுத்து கிடந்த பிரதீப் இவளை பார்த்து வா என்று கையை காட்டினான். தொடரும். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அன்பு சகோதர சகோதரிகளே, இதன் அடுத்த அத்தியாயம் வியாழக்கிழமை தங்களை வந்து சேரும். நன்றி.